ஹாய் சொல் அஸ்வி. இன்னைக்கு நாங்கள் எங்கே தெரியுமா இருக்கோம்? Ovari. இன்னைக்கு ஆதிராக்கு ஃபஸ்ட்டு மொட்டை, Thiruchendur-ல் மொட்டை. ஃபஸ்ட்டு வந்துட்டு Ovari போயிட்டு அப்புறம் இங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே வந்துட்டு Thiruchendur போகணும். இதுதான் பிளானு. அரவிந்தை பார்க்காம நிறைய பேர் ஏக்கத்தில் இருந்தீங்க.
என்ன பார்க்காம தானே ஏக்கத்துல இருக்காவ.
இந்த திருமூஞ்ச காமிச்சிட்டேன். அவருக்கு இன்னைக்கு வந்துட்டு லீவ் போட்டிருக்காவ. அஸ்வி உனக்கு லீவா? லீவு தானா? பின்னாடி தான் மேனேஜர் வராங்க தெரியும்ல.
ஓப்பனா சொன்னா அடிச்சு விடுவாங்க.
ஓப்பனா சொன்னா அடிச்சிருவாங்க பாத்துக்க. ஐயோ எனக்கு பீச்சை பார்த்த உடனே எனக்கு ஒண்ணுமே புரியல, அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. ஆனா இப்ப இந்த பீச்சில் வந்துட்டு இறங்க விடுவாங்களான்னு தெரியல. ஏன்னா இங்க டக்குன்னு சாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்து நம்ம Thiruchendur போகணும். கடல் பயங்கரமா அடிக்குது, செம்ம அடி. அவ்வளோதான் எங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மேலே வந்துட்டு கிளம்ப வேண்டியதான். இங்கே என்னம்மா சோகமா இருக்கா? என்ன என்னமா நினைச்சு வேற அவனா கொண்டு வந்தது ஒரே ஒரு ட்ரெஸ் தான். இப்பவே நினைச்சாச்சு. தெப்ப குளத்துல நிறைய மீன் இருக்கு. இது பிடிப்போமா?
அந்த சைடு இருக்கு.
எந்த சைடு? இந்த வேலை ரொம்ப வருஷமா போயிட்டு இருக்கு. நாங்கள் லாஸ்டா வரும்போது இங்க கட்டிட்டு தான் இருந்தாங்க. இப்பவும் வந்துட்டு இந்த அளவுக்கு வரும் போல. இது Ovari கோவில். இங்கே தான் அந்த கோபுர வேலை நடந்துட்டு இருக்கு. அம்மா செருப்பை வேற கலத்தி போட்டு வந்துட்டோமா, அது பயங்கர சூடாக வேற இருக்கு கால். முதல்ல இங்கே விநாயகரை கும்பிட வந்திருக்கு. விபூதியை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா வயிற்றுல தடவிடணுமா. அதுக்கப்புறம் செருப்பை யாரும் தூக்கிட்டு போகாமல் இருக்கிறது செருப்பை கமத்தி வைக்கணுமா. இதெல்லாம் அன்சியா வந்துட்டு எங்களுக்கு சொல்லி தந்திருக்கா. இப்போ நான் அந்த செருப்பை உங்களுக்கு நான் காட்டுறேன். என்னது உங்க சாரை காட்ட முடியாது டே, சரியா? அவைய ரொம்ப கூச்ச சுபாவம். அதனால கோயிலுக்கெல்லாம் வந்தால் உங்க செருப்பு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா செருப்பை இந்த மாதிரி கமத்தி போட்டுறணும், சரியா?
இப்படிதான் கமத்தி போடணுமா? இப்படி போனோம்.
அப்படி அப்போ வந்து டிசைன் வந்துட்டு யாரும் பார்த்துட்டு எடுக்க மாட்டாங்களாமா. இது அனுஷா வந்து சொல்லி கொடுத்துருக்கா.
ஏன்னா அனுபவசாலில போச்சுல்ல.
அதனால இவ வீட்டுக்காரங்க இப்படி போட்டிருக்காங்க. அரவிந்துக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு அர்ச்சனை எல்லாம் பண்ணியிருக்கு. இங்க பூஸ் அங்க பூஸ் அந்த மாதிரி பூசி தள்ளியாச்சு. அடுத்த கல்யாணம் அரவிந்துக்கு தான். சோகம் என்னன்னா பொண்ணு தான் இன்னும் இல்லை. பூ கொடுத்தாச்சு கோயில்ல.
பூசாரி தாண்டா ஃபர்ஸ்ட் சிக்னல் கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் ஒன்று ஒன்றா நடக்கும் இனிமே தான். ஆனால் எனக்கு என்னமோ அவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் நடக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அனுவோட டெக்னிக்கலான மூவ் வந்துட்டு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நம்ம வந்துட்டு இப்போ போய் பார்க்க போகிறோம். அந்த செருப்பு இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. டெக்னிக் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. சரியா, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் வந்துட்டு அஸ்வின் சொன்னால் கூட்டமாக இருக்கிற நேரத்தில் ட்ரை பண்ணக்கூடாதான், தூக்கிட்டு போயிடுவாங்களாம். சரியா, அப்படிதானடா அஸ்வி? கூட்டமாக இருக்கிற டைம்னா தூக்கிட்டு போயிடுவாங்க தானே?
3 இல்ல 5 இருக்கு. மக்களே
என்னதுடா பொண்ணா?
அதான் சொன்னால
மக்களே, எப்போ உனக்கு கல்யாணம் ஆகும்?
மக்களே கொஞ்ச காலம் காத்திருங்கள்.
இது என்னன்னா
ஆவாது.
இதே பூசாரி தந்த பிரசாதத்துல அவர் சொல்லிட்டாரு 3 மாசத்துல உனக்கு கல்யாணம்னு.
பாதிய குடிச்சிட்டான், பவர் எடுத்துட்டு அஸ்வின்.
பாதிய குடிச்சதுனால உடனே பொண்ணு இவனுக்கு.
எனக்கு என்னமோ ஃபர்ஸ்ட் உனக்கு மேட்டர் தெரியுமா அரவிந்த்? அவன் துணை மாப்பிள்ளை எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
ஆமா, யாரு என் வீட்டுக்காரன்?
மேனேஜர்
அதான் அவருக்கு 4 பவுன் போட சொல்லியிருக்கு. ஓ அப்படி.
நாங்க 100 ரூபா தான் சொன்னோம்ல.
ஓ அவன் துணை மாப்பிள்ளைக்கு பிடிச்சதுக்கு வேற ரீசன் இருக்கு.
இல்லடா, இன்னும் ரெண்டு அத்தா இருக்காவ. இல்ல இன்னும் ரெண்டு அத்தா இருக்காவ. அவியலெல்லாம் விட்டுட்டு மூணாவது அத்தான துணை மாப்பிள்ளைய பிடிச்சு வச்சிருக்கான்.
அவன் வந்து யாருக்கு கார்டு வச்சாலும் இவ்வளவு தரணும்னு கொண்டுதான் வைப்பாங்க.
இன்கிரிமெண்ட் போடுவாங்களா இருக்கும்.
அஸ்வி, அஸ்வி இன்கிரிமெண்ட்டுக்கா இந்த பிட்டெல்லாம்?
இன்கிரிமெண்ட் போட மாட்டேங்கிறவளா என்ன சொன்னாலும்
ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லிட்டேன். சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்தாச்சு. இட்லி, சட்னி, சாம்பார். எப்படி இருக்கு மக்களே? சோகமா இருக்கு இட்லி.
சாப்பிட சொன்னா நான்
சாப்பிட சொன்னா மூஞ்சி எப்படிதான் இருக்கும்.
அதுக்கு உள்ளது எல்லாம்
இல்ல மக்களே, நீ ஃபர்ஸ்ட் மோனே சரியா, நீ சாப்பிடு மோனே. அத்தான் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
நான் இதை கை கழுவு சாம்பார் சித்துன்னா.
எடுத்துட்டு போவோம், அங்க வீட்டுல இலையில சாப்பிடலாம்.
Thiruchendur வந்தாச்சு. சரியான வெயில். அம்மா கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. பெரியம்மா எல்லாரும் பின்னாடி வராங்க.
இப்போ ஃபஸ்ட்டு மொட்டைக்கு டோக்கன் வாங்கிட்டு மொட்டை போட போக வேண்டியது தான். என்னம்மா ஆதிராக்கு மொட்டை போட்டு முடிச்சோடனே நம்ம பீச்சில் இறங்கிடலாம், சரியா? ஆதிராக்கு மொட்டை, அப்புறம் நியூ கம்மல். கோயிலில் பயங்கர கூட்டம், வெள்ளிக்கிழமை வேறையா, சரியான கூட்டம், வெயில். ஆமா, ஏய் முடி பாரு அன்ஷா. இதெல்லாம் இந்த விக்கு ப்ரிப்பேர் பண்ண எடுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. பயங்கர கூட்டம். கோயிலில் வேற ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. முடியோட கொஞ்சம் ஸ்டில்ஸ் எடுத்துக்கலாம்னு. போட்டோகிராஃபர் இவர் தான்.
ஆ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அம்மா இருக்கு, அம்மா இருக்கா.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஃபர்ஸ்ட் அழாம இருந்தவ இப்ப பயங்கரமா அழ ஆரம்பிச்சிட்டா.
போங்க, குளிச்சுட்டு வாங்க, போங்க.
செம்ம கூட்டம் கோயில்ல. நாளைக்கிணறு பக்கம் எல்லாம் போகவே முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம். இப்ப எங்க கடல் குளிக்கலான்னு வந்தா இங்கேயும் நல்ல கூட்டம் தான். என்ன ஒரு ஆனந்தம் பாருங்க. என்ன பெரிய அலை, சூப்பரா இருக்கு. அவன் அவன் கொஞ்சம் பயப்படுவான். மக்களே மாமா நிக்காங்கல்ல, வா. மக்களே மக்களே தனியா போவாத. ஐயோ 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 ஐயோ. சரி சரி சரி. வேலவா மிதிச்சிடாத மக்களே எதையும். நினைச்சு நினைச்சு அழாவ. பழனி ஆண்டி இங்க இருக்காரு, ஆண்டி கோலத்துல. இங்க பாருங்க கெட்டப்ப.
நல்லா பீச்சில் ஆட்டம் மட்டும் முடிச்சுட்டு காதெல்லாம் குத்திட்டு இப்போ சாப்பிட்றதுக்காக வந்தாச்சு.
இப்ப கனெக்ட்.
அதான் பாட்டு போட போறாங்க. ஃபங்க்ஷன்லாம் சிறப்பாக. நீ பாடாத, தயவு செஞ்சு பாடாத. ஃபங்க்ஷன்லாம் சிறப்பாக முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
அந்த பாட்டு போட்டா டான்ஸ் ஆடுறாங்க. நீங்க தான் பாரு.